நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். 2025 சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது, என்ன பலவீனமாக போகுது. பொதுவாக ராகுன்னு கேட்டாவே யோகக்காரகன், போகக்காரகன், சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கும் பல அடுக்கு மாடிகள் கட்டக்கூடிய ஒரு தன்மையும், கனரக வாகனங்கள் சொல்லக்கூடிய விலை உயர்ந்த காரு வாங்கக்கூடிய அமைப்புக்கும், விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புக்கும் பல யோகங்களை கொடுக்கக்கூடியது தான் ராகு. கேது ஒரு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஞானத்தை தான் கொடுப்பாரு, நல்ல கல்வியை கொடுப்பாரு, நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பாரு. ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஸ்பிரிச்சுவல்ஸை தேடி பல காசி இப்படி யாத்திரைகளுக்காக போகக்கூடிய தன்மைகளையும் கேது கொடுப்பாரு. பொதுவாக ராகு பகவானுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா யோகத்தை தான் அவர் நிறையா கொடுப்பாரு. இடம் பொருள் ஏவல். இடம் பொருள் ஏவல்னா நல்ல வீட்டில் ராகு பகவான் பயிற்சி இருந்தாருச்சுன்னா நல்ல யோகத்தையே அள்ளி கொடுப்பாரு. அப்படியா மற்ற ராகு பகவானுடைய அமைப்பு இந்த 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறத பார்க்கலாம். பொதுவாக ராகு பகவான் சொல்லிட்டாவே தன்னுடைய தாத்தா நான் இருக்க என்னுடைய அப்பாவுடைய அப்பா தான் ராகு. கேதுன்னா என்னுடைய அம்மாவுடைய அம்மா தான் கேது. அப்ப ராகு பகவான்னா முன்னோர், ராகு பகவான்னா குலதெய்வம். இப்படி முன்னோரையும் குலதெய்வத்தையும் வழிபடுறவங்களுக்கு ராகு பகவான் யோகத்தை கொடுப்பாரு. இப்ப சமீபத்துல ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு. நண்பர் கருணாஸ் வந்து ஒரு சின்ன டைலாக் ஒன்று சொல்லுவாரு. சொர்க்கத்துல போயிட்டு முட்டி போட்டுக்கிட்டு நிக்கிறியா, நரகத்துல போயிட்டு சுகபோகமா வாழக்கூடிய வாழ்றியான்னு ஒரு டைலாக் இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த வருஷம் பயிற்சி யோகங்களே நிறைஞ்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு பயிற்சி, கேது பயிற்சி எல்லாருக்குமே நல்லா இருக்கு. 12 ராசிக்குமே நல்லா இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் உங்க ராசியில வந்து மாறி மாறி பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கு. ஆனா சூட்சமமா தெளிவான சின்ன வழிபாட்டு மூலியமா உங்களுக்கு வரக்கூடிய யோகங்களை நீங்க அடைஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன வழிபாடு ஒன்று சொல்றேன். இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றின்னு இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும், இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரே, என்னன்னா ஒரு சின்ன தாம்பழத்தட்டு, அந்த தாம்பழத்தட்டுல 30 ரூபாய்க்கு கிராம்பு, 30 ரூபாய்க்கு பச்சை கற்பூரம், 30 ரூபாய்க்கு ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்லுப்பு வச்சுக்கிட்டு ஒரு மாலை, வெத்தலை ஒரு 35 ரூபாய்க்கு, 5 ரூபாய் களிப்பாக்கு, 11 வாழைப்பழம், 2 ஆப்பிள், 2 ஆரஞ்சு எடுத்துக்கிட்டு வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. கோயில் வாசல்ல 3 குண்டு மஞ்சளை வாங்கி அந்த வசம்பு கூட அந்த பொருளும் கூட வைங்க. ஒரு தேங்காய் சாமிக்கு உடைச்சு மாலையை சாமிக்கு கொடுத்துட்டு அந்த தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ள இருக்கிறதெல்லாம் சுரண்டி இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பை போட்டு அதுக்கு மேலே 3 குண்டு மஞ்சளை வச்சு ரெகுலரா நெத்தியில வச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே நீங்க என்ன நினைச்சு வடபழனி முருகன் கோயிலுக்கு போறீங்களோ 100க்கு 100 நடக்கும். வடபழனி முருகனை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. பெருமாள் கோயில்ல பழைய காலத்து பழைய வருஷம் ரொம்ப வருஷத்துக்கு உண்டான ஒரு அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்தாண்ட ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்துட்டு போனீங்கன்னா நீங்க உங்க ஆசைகள், உங்க தேவைகள் என்ன விஷயத்துக்காக, படிப்புக்கு, வேலைக்கு, கல்விக்கு, திருமணத்துக்கு, காதலுக்கு, குடும்பத்துல நோய்க்கு, நொம்பலம் எதுவா இருந்தாலும் இந்த சின்ன பரிகாரத்துல சரியாகும். கோயில் வாசல்ல எங்கேயாவது உட்கார்ந்துருப்பேன், ஒரு மஞ்சள் வேணா வாங்கிட்டு போங்க, 100க்கு 100 உங்களுக்கு நல்லதே நடக்கும். வடபழனி முருகன் கோயில சஷ்டியோ கிருத்திகையோ ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில இப்படி வழிபட்டுக்கு வந்தா இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். யோகமான ராகு பகவான் உச்ச நிலையில கொடுக்கும். அதாவது சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகமும், சாதாரண ஒரு வேலை இருக்கிறவங்களுக்கும், வெளிநாடு வெளி தேசத்துல வேலை பார்க்குறவங்களுக்கும் ராகு பகவான் யோகத்தை தான் கொடுக்க போறாரு. 12 ராசிகளுக்கு உண்டான அமைப்பு இப்ப நான் சொல்றேன். துலாம் ராசி 5வது வீட்டு கும்பராசியில ராகு, 11வது வீடு சிம்ம ராசியில கேது பகவான். ஏடா இத்தனை வருஷமாவே நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம வாழ்க்கை ஒரு விமோசனம் பிறக்காதா? 2018ல இருந்தே கஷ்டம் கஷ்டம், நஷ்டம், அவப்பேறு, அவமானம், இன்னல், துன்பம், இடைஞ்சூருடு. இந்த 2025 ராகு கேது பெயர்ச்சி அது யோகம் கொடுக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு யோகம்தான். பட்ட துன்பம் எல்லாமே விலகி போச்சு. அவமான அவப்பேர் பட்டெல்லாம் இனிமே நல்லாயிடுவீங்க. சொத்து பத்து இழந்தவங்களுக்கு சொத்து பத்து வரக்கூடிய அமைப்பு உண்டு. மண்ணை இழந்தவனுக்கு மண்ணும் பொண்ணும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. சனி பகவான் வீட்டில் ராகு பகவான் பெயர்ச்சி இருக்கக்கூடியனால உங்க பேச்சு இனிமே எடுபடும். அடிமட்டத்துல பல கஷ்டம் நஷ்டம் பட்டவெல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு நேரமும் உண்டு. சிம்ம ராசியில தான் கேது பெயர்ச்சி. அரசியல்ல பிரவேசமான ஆசைப்படக்கூடிய உங்களுக்கு இது யோகம். துலாம் ராசிக்காரங்க நிறைய பேர் லா படிப்பீங்க. என்னடா இது கேஸே வரலையே, நம்ம லா படிக்கிறதுக்கு வேற ஏதாவது படிச்சிருக்கலாமேன்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருக்கிறவங்களுக்கு இனிமே உங்களுக்கு கேஸ் நிறைய வரும். ஜட்ஜ் ஆகக்கூடிய ஒரு தன்மை கூட உங்களுக்கு இருக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு. அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உயர் பதவின்னு சொல்லக்கூடிய ஸ்டார் கிடைக்கக்கூடிய நேரம் வரப்போகுது. இதெல்லாம் யாருனால தெரியுமா? சிம்ம ராசியில கேது பகவான் பெயர்ச்சி இருக்கிறனால உங்க மனைவி மேலதான். துலாம் ராசிக்காரங்க அவங்க உங்க மனைவிய அனுசரிச்சு அன்பா பண்பா இருந்து அரவணைச்சு வாழ்ந்து வந்தீங்கன்னா இனி காலத்துல உங்களுக்கு உச்ச நிலைமை தான். என்னதான் காசு பணம் அள்ளி கொடுத்திருந்தா கூட கடவுள் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா அந்த காசு வந்தும் பிரயோஜனம் கிடையாது. பிரிஞ்சவங்க ஒன்று சேருங்க, இது விதி, நம்ம நேரம் இப்படிதான் இருக்குன்னு சொல்லி அவங்கள தெளிவுபடுத்துங்க. கணவன் மனைவி ஒற்றுமையா இருங்க. தான் குலதெய்வத்தை போயிட்டு வழிபடுங்க. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய அமைப்புல ராகு கேது பெயர்ச்சி இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு அமைப்பு கிடைக்க போகுது. யோகங்கள் நிறைஞ்சு வரக்கூடிய அமைப்பு வரப்போகுது. வேலை, படிப்பு, இன்னும் செல்வ செழிப்பான புது வீடுகள் வாங்கக்கூடிய தன்மை, கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடியவங்களுக்கு உச்ச நிலை, இந்த யோகம்லாம் உங்களுக்கு வரப்போகுது. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீதி, நேர்மை, நாணயத்துக்கு அடிபடக்கூடியவங்க. வம்பு தும்பு வழக்கு வந்தால் வந்து பாருன்னு சொல்லக்கூடிய தன்மையும் உடையக்கூடியவங்க தான் நீங்க. இது பொன்னான நேரம். மண்ணு எப்படி ஒரு யோகம் கொடுக்குதோ அந்த மாதிரி பொண்ணு கொடுக்குதோ அந்த மாதிரியான நல்ல நேரம் இது. கணவன் மனைவியோட அனுசரித்து வாழ்ந்து வந்தீங்கன்னால் காலதாமதமா திருமணம் நடக்கிறவங்களுக்கும் இது திருமண யோகமும் உடையதுதான். குழந்தை குட்டி இல்லைன்னு கேட்குறவங்களுக்கு குழந்தை குட்டி பிறக்கக்கூடிய ஒரு யோகமும் உடைய வருஷம்தான் இது. வேலையில ஒரு பதவி ஒன்று கிடைக்க போகுது, ஒரு ஸ்டார் சொல்லலாம். அப்ப ஒட்டுணர்ந்து வாழணும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க கெட்டுன மனைவி உங்களுக்கு தெய்வம் மாதிரி. எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்திருந்தா கூட துலாம் ராசிக்காரங்க பொதுவாகவே தாயுடைய பேச்சைத்தான் நீங்க கேட்பீங்க. தாயி அண்ணன் தம்பி பேச்சைத்தான் கேட்பீங்க. அப்பா பேச்சை கேட்க மாட்டீங்க. அம்மா சொன்னா எதுவும் சரி கேட்பீங்க. அப்படி இருந்திருந்தா கூட மனைவிக்காக உங்களை கொஞ்சம் அர்ப்பணிங்க. மனைவி மேல கொஞ்சம் பாசம் வைங்க. தாயும் வேணும் தாரமும் வேணும்னு நினைச்சு வந்தீங்கன்னா இனி வருங்காலம் துலாம் ராசிக்காரன் உங்களுக்கெல்லாம் யோகம்தான். ஏன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆனாதான் உங்களுக்கு உயர் பதவியே. கல்யாணம் ஆயிருந்தாதான் வாழ்க்கையே மேன்மை அடையும். பொதுவா துலாம் ராசிக்காரங்களை யாரும் கெட்ட மாட்டாங்க. எம்பெருமான் விதியோடைய அமைப்பு, நீங்க செஞ்ச யோகம், முன்னோருடைய அமைப்பு இருந்தாதான் கல்யாணமே நடக்கும். ஆனா நீங்க கட்டிருக்க வேண்டிய மனைவி கொடுத்து வச்சவங்க.
அனுசரித்து வாழுங்க. நல்ல ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க. காசு இருந்தால் வெள்ளி கொலுசு, தங்க நகை இப்படி அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. இனிமே சூப்பராக வாழ போறீங்க. நல்ல கிரகம் நல்ல இடத்துல, அற்புதமான இடத்துல இருக்கு. எந்த தொழில் செஞ்சாலும் பொழைச்சிக்குவீங்க. கோபத்தை விடுங்க. ஆத்திரத்தினால அறிவையே இழந்துருவீங்க. கோபத்தினால குணத்தையே இழந்துருவீங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. இந்த கோபத்தினால பல பேர் சிறைவாசமே போயிட்டு வந்துருப்பீங்க. கோபப்படாதீங்க. 11 நிமிஷம் கோபம் சாந்தி கொடுத்து தெளிவான அமைப்புல எம்பெருமான வழிபட்டு வந்து, டைம் கிடைச்சா வடபழனி முருகன் கோயிலில் வந்து முறையான சாந்திகள் கொடுத்து எம்பெருமான் முருகக்கடவுளை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க நேரம் பொன்னான நேரம். ஏன்னா அழகென்றால் முருகன். சுக்கிரனுக்கு யோகம் அழகான ஒரு கிரகம் எதுவுமே கிடையாது. சுக்கிரனை மாதிரி முருகன், நம்ம வடபழனி முருகன் அழகுல தெரிவானவர், மஞ்சள் முகத்தோட அற்புதமா காட்சி கொடுப்பாரு. டெய்லியும் போனா கூட அவரை பார்த்து புன்முறுவலோட 10 நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு யோகமே அமையட்டும். பொதுவாக இந்த ராகு பகவான் கேது பகவான் எல்லாருக்கும் நல்ல காரியத்தான் கொடுக்க போகுது. நீங்க என்ன பார்க்கணும்னா வடபழனி முருகன் கோவில்ல கொளத்தாண்ட எங்கேயாவது அமைதியா உட்காந்துருப்பேன் தியானத்துல. ஏன் வச்சிருக்கக்கூடிய குண்டு மஞ்சள் ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு போங்க. உங்க ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும். இல்லைன்னா கோயம்பேடு இருக்க வேண்டிய குறுங்காலீஸ்வரர் சிவன் கோவில்ல ஞாயிற்றுக்கிழமையில இருப்பேன். இப்படி அங்க வச்சு என்ன பார்த்தாலும் இந்த மஞ்சள், ருத்ராட்சம், ரட்சை ஏதாவது ஒன்று கொடுப்பேன். காசெல்லாம் கிடையாது. உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக கொடுக்கக்கூடிய சின்ன விபூதி மாதிரி. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் இருக்கணும். அவங்கவுங்களுக்கு நல்ல வேலை, நல்ல படிப்பு, வீட்டில் சொந்த அமைப்புல ஒரு உத்தியோகம், முயற்சிகள், வாழ்க்கை செழிப்பா அடையிறதுக்கு வடபழனி முருகன் கோயிலுக்கு டெய்லியும் வாங்க. உங்க மனதார எம்பெருமான் முருகனை பாருங்க. முருகனுக்கு 6 படை வீடு இருந்தாலும் ஆயிரங்கள் கோயில்கள் இருந்தாலும் வடபழனி முருகன் கோயில ஒரு சக்தி இருக்கு. கோயிலை சாமி பார்க்கறதுக்கு முன்ன கோயில் கொடிமரம் பார்த்துட்டு, கொடிமரத்துலேருந்து பலிபீடம் பார்த்துட்டு, மேலே முருகன் வள்ளி தெய்வானையை கையெடுத்து கும்பிட்டு நான் இதுக்குத்தான் வரேன் முருகான்னு வேண்டிட்டு சாமியை பார்த்து கோயில் பிரகாரம் சுற்றி வரும்போது 18 சித்தர்களுடைய ஃபோட்டோ இருக்கும், ஸ்டாச்சு இருக்கும், அருணகிரிநாதருடைய ஸ்டாச்சு இருக்கும், ஆஞ்சநேயருடைய ஸ்டாச்சு இருக்கும். இதெல்லாம் பார்த்து 10 நிமிஷம் உட்காந்துட்டு வெளியே வந்தீங்கன்னா, வெளியே எங்கேயாவது உட்காந்துருப்பேன். 2 மஞ்சள் வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும். சிவாய நம.